الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நபிமொழி முஸ்லிமிலே 2531வது எண்ணில் இடம்பெறுகிறது. அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சல்லைனல் மக்ரிப மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் அல்லாஹ்வின் தூதரோடு மக்ரிபை தொழுதோம். பிறகு நமக்கு மத்தியில் நாம் பேசிக்கொண்டோம். நாம் இஷா தொழுகையை தொழும் வரை இவ்வாறே நாம் அமர்ந்திருப்போம். இஷா தொழுகையை நிறைவு செய்யும் வரை இவ்வாறே நாம் என்ன செய்வோம், அமர்ந்திருப்போம் என்று நாம் நமக்குள் முடிவு செய்து கொண்டோம். ஒரு தொழுகையை தொழுதுவிட்டு இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பதென்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு அமலாகும். மலக்குகள் அவர்களுக்காக பிரார்த்திக்கிறார்கள், யா அல்லாஹ் இவரது பாவங்களை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் இவருக்கு அருள் புரிவாயாக என்று மலக்குகள் பிரார்த்தித்து கொண்டே இருப்பார்கள். எந்த பாவமும் செய்யாத மலக்குகளுடைய துஆ எவ்வளவு சிறப்பானது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே இந்த சிறப்பை ஒருவர் எதன் மூலம் அடைந்து கொள்ள முடியும் என்றால், தொழுகையை முடித்துவிட்டு இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்து அவர் அமர்ந்திருக்கின்ற போது, அல்லது சுன்னத்தை தொழுதுவிட்டு ஃபர்தை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கின்ற போது இந்த சிறப்பை அவர் அடைந்து கொள்கிறார். அதேபோன்று தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பவர் தொழுகையில் இருப்பவரை போன்றென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். இதெல்லாம் இதற்கான சிறப்புகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே சஹாபாக்கள், நபித்தோழர்கள் தங்களுக்கு மத்தியில் இவ்வாறு முடிவு செய்து கொண்டு என்ன செய்கிறார்கள் என்றால், மஸ்ஜிதிலே அமர்ந்திருக்கிறார்கள் இஷா தொழுகையை நிறைவு செய்வதற்காக. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்மிடம் வந்தார்கள். அவர்கள் வந்து கேட்டார்கள், நீங்கள் இங்குதான் அமர்ந்திருக்கின்றீர்களா? மகரிப் தொழுகையை முடித்ததிலிருந்து இங்குதான் இருக்கின்றீர்களா என்று கேட்டார்கள். அப்போது நாம் சொன்னோம், உங்களோடு நாம் மகரிபை தொழுதோம், பிறகு இஷா வரை இவ்வாறே அமர்ந்திருப்போம், உங்களோடு இஷாவை தொழுவதற்காக அமர்ந்திருப்போம் என்று நாம் முடிவு செய்து அமர்ந்திருக்கின்றோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் நல்லதையே செய்தீர்கள் என்று அவர்களை பாராட்டினார்கள். அந்த செயலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்தார்கள். அதன் பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தலையை வானை நோக்கி உயர்த்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தலையை வானை நோக்கி அதிகம் உயர்த்துபவர்களாக இருந்தார்கள். இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது அல்லாஹுடைய படைப்பில் வானம் என்பது மிக அற்புதமான ஒரு படைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் அல்லாஹுடைய வல்லமையை அறிந்து கொள்ள விரும்பினால் அல்லாஹுடைய படைப்புகளில் இந்த பிரமாண்டமான படைப்பாகிய வானத்தின் பக்கம் தனது தலையை உயர்த்தி படைத்த ரப்புடைய வல்லமையை அறிந்து கொள்ள முடியும். நறுமையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தலையை உயர்த்துபவர்களாக இருந்தார்கள். இன்னும் ஒரு செய்தியில் பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்க துஆ செய்ய விரும்பினால் தனது தலையை வானை நோக்கி உயர்த்துவார்கள் என்ற செய்தியையும் பார்க்கின்றோம். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரமாக இருக்கிறது, தனது தலையை வானத்தை நோக்கி உயர்த்துகிறார்கள். உயர்த்திவிட்டு சொன்னார்கள், அந்நுஜூமு அமனத்துல் லிஸ்ஸமா என்று சொன்னார்கள். அதாவது நட்சத்திரங்கள் வானத்துக்கு பாதுகாப்பாகும் என்று சொன்னார்கள். அப்ப இது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்று நாம் பார்க்க வேண்டும். ஃபஇதா தஹபத்தின் நுஜூமு அதஸ்ஸமா மா துஅத், இந்த நட்சத்திரங்கள் சென்றுவிட்டால் வானத்துக்கு வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நறுமையான சகோதரர்களே, அப்ப எனவே இப்போ வானத்துக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் சென்றுவிடுமாக இருந்தால் வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். எனவே அந்த மறுமை என்பது என்ன செய்துவிடும்? வந்துவிடும், நிகழ்ந்துவிடும். அதே போன்று சொன்னார்கள், வஅன அமனத்துல்லி அஸ்ஹாபி, நான் எனது தோழர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன்.
ஃபஇதா தஹப்து அதா அஸ்ஹாபி மா யுஅதூன், நான் சென்றுவிட்டால் எனது தோழர்களுக்கு வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நறுமையான சகோதரர்களே, குர்ஆனில் கூட நீங்கள் பார்க்கலாம், சூரத்துல் அன்ஃபால் 33வது வசனம், வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம், நீங்கள் அவர்களுக்கு மத்தியில் இருக்கும் நிலையில் அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டான் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு சஹாபாக்களுக்கு மத்தியில் பல குழப்பங்கள் நிகழ்ந்தன. அதே போன்று ஏனையவர்கள் முனாஃபிக்குகள், காஃபிர்கள் இருந்தும் பல விதமான குழப்பங்கள் தோன்றின என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த குழப்பங்களை எல்லாம் நபித்தோழர்கள் நல்ல முறையில் என்ன செய்தார்கள், எதிர்கொண்டார்கள். பித்அத்துகள், அதே போன்று வழிகட்ட சிந்தனைகள் எல்லாம் தோன்றின, தலை தூக்கின. அவைகளையெல்லாம் நல்ல முறையிலே நபித்தோழர்கள் எதிர்கொண்டார்கள் என்பதையும் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அதே போன்று வாஸ்ஹாபி அமனத்துல்லி உம்மத்தி என்று சொன்னார்கள். எனது தோழர்கள் எனது சமுதாயத்துக்கு பாதுகாப்புன்னு சொன்னார்கள். பாருங்கள், அதாவது சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், அந்த ஃபித்னாக்களை எப்படியெல்லாம் தடுத்தார்கள், எதிர்கொண்டார்கள் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளணும். அப்ப சஹாபாக்கள் என்பவர்கள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் என்று நாம் பார்க்கின்றோம். சஹாபாக்களை டேமேஜ் பண்ணுவதற்கு, அந்த சஹாபாக்கள் விஷயத்தில் களங்கத்தை உருவாக்குவதற்கு பல வழிகேடர்கள் முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். என்னமோ தாங்கள் தான் தூய்மையானவர்கள் போன்றும் தாங்கள் தான் சிறந்தவர்கள் போன்றும் என்ன செய்கிறார்கள், தங்களை மக்களுக்கு மத்தியில் அடையாளப்படுத்த முயற்சிக்கிறார்கள். நறுமையான சகோதரர்களே, நபித்தோழர்கள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் என்பதை நாம் இந்த செய்தியிலே பார்க்கின்றோம். நறுமையான சகோதரர்களே, எனது சமுதாயத்துக்கு பாதுகாப்பாக எனது தோழர்கள் இருக்கிறார்கள். இதா ஸஹப அஸ்ஹாபி, எனது தோழர்கள் சென்று விட்டால் எனது சமுதாயத்துக்கு வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி என்றால் என்ன? அதாவது பலவிதமான பிதத்துகளும் குழப்பங்களும் என்ன செய்யும், தோன்ற ஆரம்பிக்கும். நபித்தோழர்களுக்கு பிறகு இந்த நிலை அதிகரித்ததை பார்க்கின்றோம். அப்ப எனவே அந்த ஃபித்னாக்களில் வழிகேடியவர்கள், அந்த வழிகேட்டிலே சிக்கியவர்கள் சிக்கினார்கள். அதே நேரத்திலே அதிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். நாங்கள் பார்க்குறோம், உமர் ரலியல்லாஹுடைய விஷயத்தில் கூட ஹுதைஃபா ரலியல்லாஹுடைய ஒரு ரிவாயத்தை நாம் புகாரி முஸ்லிமிலே பார்க்கலாம். ஃபித்னா குழப்பத்தை பற்றி கேட்கப்பட்ட போது அந்த ஃபித்னாவுடைய வாயிலை உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, அடைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வாயில் வந்து என்ன செய்யப்படும், அதாவது உடைக்கப்படுமா என்று கேட்கப்பட்ட போது ஆம் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் அந்த வாயில் உடைக்கப்படுமாக இருந்தால் அது என்ன செய்யப்பட மாட்டாது, மூடப்பட மாட்டாது. எனவே அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். எனவே இப்படி சஹாபாக்கள் என்ன செய்தாங்க, உம்மத்தை இந்த ஃபித்னாக்களிலிருந்து பாதுகாத்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நபித்தோழர்களுடைய சிறப்பை எடுத்துச் சொல்கின்ற செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்ற நறுமை சகோதரர்களே, நாம் பார்த்த அந்த தலைப்போடு சம்பந்தப்பட்ட விடயம் மகரிபுடைய அந்த தொழுகைக்கு பிறகுள்ள அந்த நேரம் சம்பந்தமாக. அதில் மற்றும் ஒரு செய்தியை நாம் பார்ப்போம். திர்மிதியில 3781வது எண்ணில் வரக்கூடிய செய்தி. இந்த செய்தியில் அதாவது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுவிடம் அவர்களது தாயார் கேட்கிறார்கள், அதாவது நீ எப்போது இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்தாய் அப்படி என்று கேட்கிறாங்க தாயார். அப்போது அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செய்து சந்தித்து கொஞ்சம் நாளாகிவிட்டது என்ற மாதிரி அவர் சொல்றார். என்ன செய்யல, அவரோடு பார்த்து அப்படி நீண்ட நேரம் உட்கார்ந்தெல்லாம் பேச கிடைக்கவில்லை என்பது போன்று சொன்னார்கள். அப்படி சொன்னபோது அவரது தாயார் என்ன செய்கிறாங்க, அவர்களை கடுமையாக குறை கூற ஆரம்பிக்கிறார்கள். இப்போது சொல்கிறார்கள், அதாவது நான் இப்போது அல்லாஹ்வுடைய தூதரிடம் போகிறேன் என்று உடனே என்ன செய்கிறாங்க, தாயுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவர்கள் செல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் மகரிபை தொழுதேன். அல்லாஹ்வுடைய தூதரிடம் எனக்காகவும் எனது தாய்க்காகவும் பிரார்த்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் தாயிடம் சொல்கிறான். நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு சென்று மகரிபை தொழுதுவிட்டு எனக்காகவும் உங்களுக்காகவும் பாவ மன்னிப்பு, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என்று தாயிடம் சொல்லிவிட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள், வருகிறார்கள். வந்து அல்லாஹ்வின் தூதரோடு மகரிபை தொழுதார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இஷா வரை உபரியான தொழுகைகளை தொழ ஆரம்பித்து விட்டாங்க. இஷா வரைக்கும் நபி அவங்க என்ன செய்கிறாங்க, உபரியான தொழுகைகளை தொழுது கொண்டே இருக்கிறாங்க. அப்படின்னா இது வந்து ஒரு சிறந்த நேரம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளணும். சிறந்த ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. இப்போ இரவென்று சொல்லும்போது இரவென்பதே சிறப்புக்குரியதாக இருக்கிறது. இப்போ அப்போ அதன் பிறகு இஷாவுடைய அந்த தொழுகையையும் முடித்த பிறகு அப்போ இவ்வாறு அவங்க எதிர்பார்த்துருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இவ்வாறு உபரியான தொழுகைகளை தொழுது கொண்டிருக்கிறாங்க. அப்போ எனவே இஷாவுடைய தொழுகையை முடித்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதரை நான் பின்தொடர்ந்து சென்றேன். அவர்கள் எனது சப்தத்தை கேட்டார்கள். இப்போது கேட்குறாங்க, யார் வந்திருப்பது, யார் என்று கேட்கும்போது ஹுதைஃபா என்று அவர்கள் தனது பேரை சொல்கிறார்கள். இல்லை ஹுதைஃபாவான்னு கேட்குறாங்க, ஆமான்னு சொன்னாங்க. அப்போது அவங்க கேட்குறாங்க, உமது தேவை என்ன, உமது தேவை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டுவிட்டு உம்மையும் உமது தாயாரையும் அல்லாஹ் மன்னிப்பானாக என்று துவா செய்தார்கள். கஃபர் அல்லாஹு லக வலி உம்மிக்க. அப்போ அவங்க தனது தேவையை சொன்னபோது, இப்படி எனக்காகவும் எனது தாய்க்காகவும் பிரார்த்திங்கன்னு சொன்னபோது என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஃபர் அல்லாஹு லக வலி உம்மிக்க என்று துவா செய்தார்கள். உங்களையும் உமது தாயாரையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்போ இந்த செய்தியில் கூட மகரிபுக்கு பிறகுள்ள அந்த நேரம், மகரிபுக்கு பிறகுள்ள நேரம் என்பது ஒரு சிறப்புக்குரிய நேரமாக இருக்கிறது. நபி அவங்க என்ன செய்கிறாங்க, இஷா வரைக்கும் தொழுது கொண்டே என்ன செய்கிறார்கள், இருக்கிறாங்க என்ற செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அதே போன்றுதான் முஸ்லீமில் வரக்கூடிய மற்றும் ஒரு செய்தியில் 656வது எண்ணில் வரக்கூடிய செய்தியில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது தாபியன்களில் அப்துல் ரஹ்மான் இப்னு அபி அம்ரா என்ற தாபி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், அதாவது மகரிபை தொழுத பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்கிறாங்க, மஸ்ஜிதில் தனியாக அவங்க அமர்ந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பக்கத்தில் போய் நான் என்ன செய்ய அமர்ந்து கொள்கிறேன். அப்போது அவர்கள் எனது சகோதரனின் மகனை என்று அழைத்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன், யார் இஷாவை ஜமாத்தோடு தொழுவாரோ அவர் பாதி இரவு நின்று வணங்கியவரை போன்று, யார் ஃபஜ்ரையும் ஜமாத்தோடு தொழுவாரோ அவர் முழு இரவையும் நின்று வணங்கியவரை போன்று என்று குறிப்பிட்டாங்க என்ற செய்தியை பார்க்குறோம். எனவே அவங்க மகரிபை தொழுதுவிட்டு ஏன் மஸ்ஜிதில் அமர்ந்திருந்தாங்கண்டா, அந்த இஷாவுடைய தொழுகை ஜமாத்தோடு தொழுதால் இவ்வளோ பெரிய சிறப்பு, அதை அடைந்து கொள்வதற்காக. ஆனால் அந்த அதாவது ஒரு தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பது என்பது இன்னும் நிறைய சிறப்புகள் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னது போன்று அந்த சிறப்புகள் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் என் அருமையான சகோதரர்களே, சிலர்கள் மகரிபுக்கும் இஷாவுக்கும் மத்தியில் அவ்வாபீன் என்ற ஒரு தொழுகை தொழுவார்கள். அதற்கு ஆதாரபூர்வமான செய்திகள் கிடையாது. அதே போன்று ஒரு செய்தி இருக்கிற திருமிதியில் 435, இப்னு மாஜால் 1167 ஆகிய எண்களில் வரக்கூடிய ஒரு செய்தி, யார் மகரிபை தொழுதுவிட்டு அதன் பிறகு 6 ரக்காத்துகளை தொழுவாரோ, யாரோடும் பேசாமல், மகரிபை தொழுதுவிட்டு யாருடனும் பேசாமல் யார் 6 ரக்காத்துகளை தொழுவாரோ அவர் வந்து அதாவது 12 வருடங்கள் வணக்கம் இபாதத் செய்த சிறப்பு உண்டு என்று வரக்கூடிய இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது மிகவும் முற்றிலும் பலவீனமான ஒரு செய்தி என்பதை பழைய ஹதீஸ்களை அறிஞர்கள் சொல்கிறார்கள். இதில் வரக்கூடிய உமர் இப்னு அப்துல்லா இப்னு அபி ஹஸ்அம் என்ற ஒருத்தர் வருகிறார். இவரை பற்றி கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். வஹுவ தைஃபுன் ஜித்தன், அவர் மிக மிக பலவீனமானவர் என்று குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். எனவே இந்த செய்தி ஆதாரமற்றது, இந்த செய்தி ஆதாரமற்ற ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பொதுவாக மகரிப் இஷாவுக்கு மத்தியில் உபரியான தொழுகைகளை ஒருவர் தொழ விரும்பினால் தாராளமாக தொழலாம் என்பதை நாம் ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஹதீஸ்களை வைத்து நாம் என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும். எனவே அருமையான சகோதரர்களே, இந்த நேரம் என்பது ஒரு சிறப்புக்குரிய ஒரு நேரமாக என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. என பல அறிஞர்கள் அது தொடர்பாக என்ன செய்திருக்கிறாங்க, குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏன்னா மக்கள் அந்த நேரத்தை பொறுத்தவரை அந்த நேரம் விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறாங்க. அந்த நேரம் என்பது இப்படியான சிறப்புகளை கொண்டது என்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம். எனவே அருமையான சகோதரர்களே, இந்த செய்திகளை நாம் இன்று கற்றுக்கொண்டோம். எனவே இவைகளை எமது வாழ்வில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் பாலிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.